Welcome to Muyarchisei. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மெரினா பீச்சில் வந்து இருக்கோம். இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பொதுமக்கள்கிட்ட போய் கேள்வி கேட்க போகிறோம். என்ன கேட்க போகிறோன்னா, உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபாய் கிடச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள்கிட்ட வந்து கேட்க போகிறோம். ஸோ வாங்க கேட்கலாம். சரி, ஒரு கற்பனையான ஒரு கேள்வி தான். உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபாய் கிடச்சா என்ன பண்ணுவீங்க?
என் பையனுக்கு நல்லா படிக்க வச்சு நல்லா பெரிய ஆளாக்கணும்.
வேறு எதையாவது ஒரு கார் வாங்கணும், வீடு வாங்கணும், ஏதாவது ஆசை ஏதாவது?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நல்லா படிக்க வச்சு அவனை நல்லா வேலைக்கு அனுப்பணும்.
வேலைக்கு. சரி, ஓகே. நீங்கள்?
நான் எங்கள் அம்மாட்ட தான் கொடுப்பேன்.
அம்மா இல்லை, உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல, ஏதாவது பண்ணணும்?
எனக்கு அந்த ரோல்ஸ் ரோ அந்த கார் வாங்கணும்.
Rolls Royce car.
அந்த கார் வாங்கணும்.
ஓகே, சரி. நீ என்ன பண்ணுவ உன் கையில் 1 கோடி ரூபாய் கிடைச்சா?
நான் பங்களா வாங்குவேன், ஒரு கார் வாங்குவேன், அதுக்கப்புறம் ஒரு வீடு பெருசாக கட்டிடுவேன், அதுக்கப்புறம் ஒரு லாரி வாங்குவேன்.
ஓ, சூப்பர். Okay, thanks. So ஒரு கற்பனையான ஒரு கேள்வி தான். ஸோ உங்கள் கையில் 1 கோடி ரூபாய் கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
1 கோடி ரூபாய் கிடைச்சதுன்னா பரவாயில்ல, கிடைக்காதுல்ல.
இல்ல, ஒரு கற்பனைக்கு தான், கிடச்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பிளான் இருக்கும் உங்களுக்கு?
நம்மளுக்கு தேவையானதை நம்ம வாங்கிப்போம், அது இல்லாமல் இல்லாதவங்களுக்கு கொடுப்போம், அவ்வளோதான்.
தானம் பண்ணுவோம்.
ஓகே.
நல்லது. ஆனால் ஆசிரமம் நிறையா இருக்குது, அது வந்து தானம்
இந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம், அதில் இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த மாதிரி.
அப்படிலாம் கிடையாதுண்ணே.
வீடு வாங்கணும், கார் வாங்கணும்.
அப்படிலாம் கிடையாது. அது நம்ம சம்பாரித்து நம்ம வாங்கிட்டு போக போகிறோம்.
ஓகே ஓகே
டக்குன்னு கிடைச்சதுன்னா நம்மளால முடிஞ்சவங்களுக்கு என்ன ஹெல்ப்போ அதை தான் பண்ணிட்டு போக போகிறோம், அவ்வளோதான். அவ்வளோதான், சிம்பிள், அவ்வளோதான், சிம்பிள்.
ஹெல்ப் பண்ணுவீங்க?
அவ்வளோதான்.
ஆமாம், எங்கள் நம்மளால முடிஞ்சு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஆனால் ஆசிரமுக்கு இல்லாதவங்க எவ்வளோ ஏகப்பட்ட பேர், சாப்பாடுக்கு வழியில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களாம் ஹெல்ப் பண்ணுவோம்.
சரி, ஓகே. Thanks.
Okay okay.
பெரிய நம்பர். ஸோ உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபாய் கிடச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அதை வந்து ஒரு ஃபிக்ஸடில் போட்டுருவேன். அதுக்கப்புறம் அது வந்து மந்த்லி மந்த்லி இன்கம் வருதா அப்படின்னு, ஒரு சாலிட் இன்கம் வருதான்னு செக் பண்ணுவேன்.
ஓகே.
ஒரு சாலிடாக ஒரு இன்கம் கிடைக்கும்போது அதை அப்படியே அந்த இன்கம் வந்து மரம் வளர்க்குறதுக்காக எங்கள் ஊரே வந்து ஒரு க்ரீனரி ஆக்கணும்.
ஓகே.
ஸோ அது வந்து ஒரு மரம் வாங்கி, மரக்கன்றுகள் வாங்கி நட்டு, தண்ணி ஊற்றி, பராமரித்து, வளர்த்து ஒரு தோட்டம் மாதிரி ஆக்கணும், ஒரு தோப்பு மாதிரி ஆக்கணும். ஸோ அதுக்காக நிறைய கிராமங்களுக்கு அந்த மாதிரி செய்யணும்.
1 கோடி ரூபாய்க்கு மரம் வளர்க்குற மாதிரி பிளானா? எல்லா சைடும் போய் பண்ணணும்.
எல்லா
விவேக் அவர் பண்ண மாதிரி அப்படி.
அந்த அளவு பெரிய அளவு பண்ண முடியுமான்னு தெரில. கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன அளவில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அப்படியே பெருசு பண்ணணும்.
ஓகே, புதுசாக இருக்கு.
ஆசை.
இது உண்மை புதுசாக இருக்கு. Thanks. So இப்போ உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபாய் கிடச்சா என்ன பண்ணுவீங்க?
மேபி ஒரு டர்ஃப் கட்டி நான் பிஸ்னஸ் மாதிரி பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா தேட்டரை கட்டிட்டு பழைய படம் ரீரிலீஸ் விட்டு அது ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுவேன்.
ஏன் டர்ஃப் கட்டினா?
டர்ஃப், கிரிக்கெட் டர்ஃப், ஃபுட்பால் டர்ஃப்லாம் இருக்குல்ல.
Okay okay okay
box கிரிக்கெட்டுன்னுவாங்க, அந்த மாதிரி.
அந்த மாதிரி. அதான் தான் ஏதாவது அப்ராட் போகணும் அப்படின்னு ஏதாவது ஆசை இருக்கா?
அப்ராட் போகணுன்னு ஆசைனா இப்படி இந்த ஃபஸ்ட்டு இந்த பிஸ்னஸில் டெவலப் ஆகிட்டு அதுக்கப்புறம் அப்ராட் போகலான்னு.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை டபுள்.
ப்ராஃபிட்டில் போகலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே.
ஓகே.
உங்களுக்கு பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு ஆசை இல்லை?
அப்படியே ஒரு ஆசை இருக்குது.
Okay okay, thanks.
Okay.
சொல்லுங்கள் ப்ரோ.
ஸோ உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபாய் கிடச்சா என்ன பண்ணுவீங்க?
ப்ரோ, நான் ஆக்சுவலாக ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணின்னு இருக்கேன்.
ஓகே.
அதுக்கு ஏற்ற கேஜெட்ஸ்க்கு வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுவேன் நான். அப்புறமா நியூ ஐட்டம்ஸ் இது பண்ணிட்டு என் பிஸ்னஸை வைட் ஆக்கிட்டு என் இன்கம்மை எக்ஸ்ட்ராவாக ஏர்ன் பண்ணுவேன்.
Okay okay.
அப்புறமா என்னோடய மெயின் கோல் என்னன்னா வந்துட்டு இந்த பப்ளிக் சர்வீஸ் மாதிரி ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்து இந்த கஷ்டப்படுறவங்க, இந்த பொலிட்டிக்ஸில் இருக்கிற கெட்ட திங்ஸை இது பண்ணணுன்னு தான்.
டிஸ்ட்ராய் பண்ணுவாங்க.
டிஸ்ட்ராய் பண்ணுவேன்.
ஓகே, என்ன ஸ்டார்ட் அப்னா what kind of start up?
நான் வந்து ஒரு ஸ்டூடியோ வச்சுருந்தேன். மாடலிங் ஃபோட்டோ ஷூட், அப்புறமா ஆட் வீடியோஸ் ஃபார் சின்ன சின்ன ஷாப்ஸ்க்கெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
Okay okay okay.
ஆமாம்.
அட்வர்டைஸ்மெண்ட் ஆக்ட் பண்ணுறாங்களா உங்களுக்கு மாடலிங் ஃபோட்டோ ஷூட்டா?
ஆ.
அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
நான் வந்துட்டு 10th முடிச்சுட்டு ஒரு மாடலிங் இது கிராஃபிக்ஸ் கோர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். அதை வச்சு பண்ணி ஆ.
பண்ணிட்டு இருக்கீங்க. அதை டெவலப் பண்ணுவீங்க. சரி, ஓகே, thanks bro. வேறு ஏதாவது ஆசைகள் ஏதாவது உங்களுக்கு பிஸ்னஸ் ஓகே, அதர் தன் that ஏதாவது அப்ராட் போகணும், இல்லை நான் ஒரு பெரிய கார் வாங்கணும்.
Thank you. அப்ராட் போகணுன்னு ஒரு பிளான் இருக்குது.
ஆ.
ஆனால் வந்துட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு காசு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
அதான் காசு கிடைக்குது உங்களுக்கு சடனாக, அதான் கேட்குறேன்.
காசு கிடச்சா வந்துட்டு அந்த மாதிரி கிடச்சா வந்துட்டு நான் அப்ராட் போகணுன்ட்டு யோசிக்க மாட்டேன். அது வந்துட்டு நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடச்சிச்சு.
Okay
நம்ம கஷ்டப்பட்டு போனால் தான் அப்ராட் போனால் அந்த வேல்யூ தெரியும். நான் ஃப்ரீயாக கிடச்சிச்சின்னா இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் ட்ரை பண்ணுவேன்.
okay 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 okay, thanks bro. Sir okay, உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபாய் கிடைக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
கடன் இருக்குது, கடனை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணணும் ஐடியா.
ஓகே, ஸோ கடன்லாம் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம்
இல்லை, வீடு ஏதாவது கட்டி செட் ஆகணும், அவ்வளோ.
வீடு கட்டணும். ஓகே சார், வெளிநாட்டுக்கு போகணுன்னு ஏதாவது ஆசை இருக்கா? எந்த கண்ட்ரி போகணும் ஏதாவது ஆசை?
வெளிநாட்டுக்கு போகிற ஆசை இல்லை.
ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டு?
இதே ஊருக்குள்ளேயே இருந்துட்டு சம்பாரித்து செட்டில் ஆனால் போதும்.
ஓகே, ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இதில் இன்வெஸ்ட் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், ஏதாவது ஆசை?
சொந்தமாக ஏதாவது கடை வைக்கணும்னு ஐடியா.
கடை வைக்கணும். So okay, thanks thanks.
Thanks.
Okay. So உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபாய் கிடைக்கும், நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் ஏழைப்பட்ட மக்களுக்கெல்லாம் செலவு பண்ணுவேன்.
ஓகே
இல்லாதப்பட்டவங்களுக்கெல்லாம் செலவு பண்ணுவேன். அனாதை ஆசிரமம், ஹாஸ்டலு, இது மாதிரி எல்லாத்துக்கும் செலவு பண்ணுவோம்.
ஓகே
அதேமாரி இந்த மாதிரி பீச்சில் உக்காந்துட்டு இருக்கவங்க, இந்த கை கால் ஊனம் அவங்களுக்குலாம் உதவி செய்யலாம்.
ஓகே. உங்களுக்குன்னு ஒரு ஆசைகள் அதெல்லாம் சமூக சேவை ஓகே, ஆனால் உங்களுக்குன்னு ஒரு ஆசைகள் ஏதாவது?
நம்மளுக்கு எந்த ஆசையும் இல்லை. இதுதான் நம்ம நார்மலாக இருந்தால் இப்படியே இருந்தால் போதும், கடவுள் புண்ணியத்தில்.
ஓகே ஓகே. நீங்கண்ணா?
நல்லா இருந்தா போதும்.
ஓகே ஓகே.
அவங்க சொல்கிறது தான்.
சமூக சேவை பண்ணணும்னு ஆசை.
ஆமாம்.
ஆமாம்.
நீப்பா, உனக்கு ஏதாவது?
ஆமா சொல்லு.
ஆமான்னு சொல்லு.
ஆமா.
ஆ,
ஆமா.
இந்த மாதிரி உதவி செய்யறது இதெல்லாம் நல்லது.
ஓகே okay
இல்லாதப்பட்டவங்களுக்கு செய்யறதுலாம் நல்லது. ஏன்னா இருக்கப்பட்டவங்களுக்கு செய்யறது வந்து அது பிரயோஜனம் இல்லை.
கண்டிப்பா இல்லாத பட்டவங்களுக்கு,
இந்த மாதிரி ஏழைப்பட்ட ஜனங்களுக்கெல்லாம் செய்யலாம்.
okay okay okay. So நீங்கள்?
ஓகேவா?
இல்லாத பட்டவங்கலாம் கண்டிப்பா செய்யலாம்ண்ணா.
ஓகே
கை கால் ஊனம் இருக்கவங்களுக்கு, எப்படி சொல்றது, ரொம்ப
ஓகே.
ஹாஸ்டலுக்கு, அம்மா அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கு.
ஹாஸ்டல் அனாதை ஆசிரமங்க, அம்மா அப்பா இல்லாத பசங்களுக்கு, அந்த மாதிரிலாம் கண்டிப்பா.
1 கோடி ரூபாய் ஃபுல்லாகவே சமூக சேவை தான் பண்ணுவீங்களா இல்லை?
ஆமாண்ணா.
கண்டிப்பாக
கண்டிப்பாண்ணா. எங்களுக்கு எதுவுமே நான் கடவுள் புண்ணியத்துல அவங்க இதுல நாங்க நல்லா இருந்தா போதும்.
புண்ணியம் கிடைச்சா போதும் அப்படி.
புண்ணியம் கிடைச்சா போதும்ண்ணா எங்களுக்கு.
சரி, ஓகே, thanks தேங்க்ஸ்ண்ணா.
ஆ பரவாயில்ல.
உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபாய் கிடைக்கும், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஆசைகள் எதுனாலும் சொல்லலாம்.
1 கோடி ரூபாய் எனக்கே அதிகம்தான். என் ஃபேமிலி கடன் அடைப்பேன். கடன் அடைச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்வேன், அவ்வளோதான்.
ஓகே சார், ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்களா? பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம் அந்த மாதிரி ஐடியா?
அந்த அளவுக்கு எனக்கு ஐடியா எதுவும் இல்லை.
கிடையாது. ஓகே சார், வெளிநாட்டுக்கு எங்கேயா போகணும்னு ஆசை இருக்கும்ல, எந்த நாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க?
அது உண்டு. அது வந்துட்டு சுவிட்சர்லாந்து.
சுவிட்சர்லாந்து. ஓகே, ஏதாவது கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எந்த கார் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க?
Innova.
Innova. It's okay, thanks.
Thank.
So உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபாய் கிடச்சா என்ன பண்ணுவீங்க?
இன்றைக்கி நான் வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு எங்கள் ஹஸ்பண்டு.
ஓகே
ஸோ நான் வாங்குகிற சம்பளத்தில் 50% டேக்ஸே போகுது.
ஓகே
ஸோ நான் ஹோம் லோன் கட்டிகிட்டு இருக்கேன். நான் நிறைய கடன் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி நமக்கு கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி அது இதுன்னு எல்லாமே நம்மக்கிட்ட வாங்குற சம்பளத்தில் பிடுங்கிடுறாங்க.
ஓகே
அதனால் இப்போ 1 கோடி ரூபாய் கிடச்சிச்சா நான் நிம்மதியாக அழகாக 1 கோடியை என் லோனை அடைச்சிட்டு, ஹோம் லோனை அடைச்சிட்டு சிம்பிளாக அழகாக விவசாயம் பண்ண போயிடுவேன். இதுதான், அவ்வளோதான்.
விவசாயம் பண்ண ஓகே.
இதான்
இப்போ 1 கோடி ரூபாய் கிடச்சா லோன் அடிச்சுட்டு விவசாயம் பண்ண போயிடுவேன்.
கண்டிப்பாக உண்மை.
ஓகே, இந்த வெளிநாடு போகணும், கார் வாங்கணும் அந்த மாதிரி.
ஏன்னா ஐயய்யா எங்கே போனாலும் இந்த வட்டி கட்டி இன்ட்ரெஸ்ட்டு கட்டி நம்ம வாழ்க்கையே போயிடுது.
ஓகே ஓகே,
என்ன புரியுதுங்களா? அதனால் நமக்கு ஒரு வீடு வேணும், அதனால் வாங்கிட்டோம். அந்த சொல்கிறேன், கிடச்சிச்சின்னா அதான் பண்ணுவோம்.
ஹோம் லோன் அடிச்சிருவீங்க.
ஹோம் லோன் அடைச்சிட்டு மாதம் 20,000 இருந்தால் கூட சந்தோஷமாக இருப்போம்.
ஸோ உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபாய் கிடைக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பெருந்துறையில் ஒரு ஆசிரமம் இருக்குதுண்ணா, அதுக்கு தான் கொடுப்பேண்ணா.
ஓகே, என்ன ஆசிரமம் இருக்கு?
முதியோர் இல்லம் தாண்ணா அது இருக்குது.
முதியோர் இல்லம். Okay okay ஓகே
அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சே பார்த்தீங்கன்னா நிறையா அது என்ன ஒன் மதரா
Single parent.
Single parent இருக்காங்க.
okay okay
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய வச்சுட்டு உடம்பு சரியில்லாமல் அவங்க அந்த அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துல போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் கொடுப்போம்
ஓகே ஓகே. சமூக சேவைக்கு தான் ஃபுல்லாகவே.
கண்டிப்பாக.
அதாவது 108ல் ஒர்க் பண்ணுறோம்.
Okay okay.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க எடுத்தோம். அந்த அம்மா வந்து ரீனல் ஃபெயிலியர். 2 ஆம்புலன்ஸில் நான், இவர் வந்து டிரைவராக இருக்கார், நான் டெக்னீஷியனாக இருக்கேன்.
108 ஆம்புலன்ஸில் ஒர்க் பண்ணுறீங்க. Okay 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 okay
ஒரு குழந்த ஒன்று ஒரு 3 month before ஒரு கேஸ் ஒன்று எடுத்தோம்.
ம்
okay.
2 கிட்னியும் ஃபெயிலியர் அந்த அம்மாவுக்கு.
Ah
அவங்களுக்கு அப்பா கிடையாது.
okay
அந்த பொண்ணோட அப்பா வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த குழந்த வந்து ஒரு 7 வயசு குழந்த.
okay
அவங்க 108க்கு கால் பண்ணி கூப்பிட்டு அவங்க தான் ஹாஸ்பிட்டலில் அவங்க அம்மாவை சேர்த்துனாங்க.
okay okay okay
so நாங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த குழந்தைக்கு தான் ஹெல்ப் பண்ணுவோம்.
எங்களுக்கு தெரிஞ்சு அவங்க தான்
ஓகே ஓகே. 108னா ரொம்ப டஃப்பான ஜாப்ல அது. அது அடிக்கடி ஆம்புலன்ஸ் பரபரப்பாக இருக்கும்.
இருக்குதுண்ணா. பரபரப்பாக இருக்குது.
ஓகே,
நம்ம சேவை பண்ணுறதுனால அது ஒன்றும் நமக்கு அவ்வளோக்கா பெருசாக தெரியுது இல்லைண்ணா.
சரி, ஓகே ஓகே
நம்ம இது வந்து ஆசைப்பட்டு தான் இந்த வேலைக்கு வந்தோம், விருப்பப்பட்டு தான்.
ஓகே ஓகே ஓகே.
வேறு வேலை இல்லைன்றதுக்காகலாம் வரல, விருப்பப்பட்டு தான் வந்தோம்.
சரி, ஓகே ஓகே ஓகே. நீங்கள்
நான் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறேங்க.
காலேஜ் உங்களோட ஆசைகள் ஏதாவது?
அந்த 1 கோடி ரூபா பணம் இருந்ததுன்னா என்ன சொல்கிறது, அவங்க சொன்ன மாதிரி தான் அந்த ஏழ்மையான பசங்க, அப்புறம் இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க, அதாவது அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுற பசங்களுக்கு வந்து ஹாஸ்டலில் சேர்த்தி அந்த ஹாஸ்டலுக்கு வந்து நம்ம ஃபுட்டு கொஞ்சம் இப்போ ரொம்ப டல்லாக ஃபுட்டெல்லாம் செஞ்சு போடுறாங்க.
ம் ம்.
கொஞ்சம் நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு போட்டு பக்கத்தில் இருக்கிற ஆசிரமெல்லாம் கவனிச்சுக்கணும்.
நல்ல விதமா. ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம்.
நம்ம சொந்த ஊர் வந்து ஈரோடுண்ணா.
Thank you.
Erode. Okay okay. நான் ஈரோட்டில் தான் அங்கே ஒரு காலேஜ்லாம் படித்தேன் நான்.
Erode 3 பேர். சரி, எந்த காலேஜ்?
எந்த காலேஜுண்ணா?
கொங்கு இன்ஜினியரிங் காலேஜ் நான்
கொங்கு பெருந்துறை.
ஆமாம்,
அங்கே தான் படித்தேன்.
Okay okay.
Veppampalayam.
So okay, அதான் பெருந்துறைனா டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. என்ன பெருந்துறைன்னு.
Okay, சரி சரி.
சரி, thanks.
Ah, okay, thank you.
இன்னொன்று பார்த்தீங்களா, அவங்க வந்து பண்ணுற நல்ல விஷயங்களை வந்து யாருமே எடுத்து போட மாட்டேங்கிறாங்க.
ம்.
ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தெரியாமல் தப்பாக நடக்கலாம், அது சூழ்நிலையாக இருக்கலாம், சந்தர்ப்ப சூழ்நிலை என்ன வேணால் இருக்கலாம், நடக்கலாம்.
Okay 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 okay.
ஆனால் அதை எடுத்து போட்டு பெரிய பெரிய இஷ்யூ மாதிரி பண்ணிடுறாங்க.
பெரிய விஷயம் பண்ணணும். ஓகே
அப்படி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதே நெகட்டிவை பெருசாக பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு பாசிட்டிவ் பண்ணதையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாலும் எங்களை மாதிரி ஆளுகளுக்கு கொஞ்சம் ஊக்குவிப்பாக இருக்கும்.
ஓகே. பாசிட்டிவான சப்போர்ட் பண்ணணும். அது ஹை ப்ரெஷர் ஜாப் தானே அது.
20 கேஸ் எடுக்கிறாங்கன்னா அதில் மினிமம் 15 கேஸ் உயிர் தப்பிக்க வச்சிட்றாங்க.
ஓகே ஓகே
ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறது ஸ்டேஜ் வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் இது பண்ணுறாங்க. இவங்க அந்த ஃபஸ்ட் எய்டு பண்ணனாலும் அந்த எடுக்கிற 20 கேஸ்லேயும் அந்த ஃபஸ்ட் எய்டு பண்ணலன்னா அந்த 20 பேருமே இறக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தான் வராங்க.
ஓகே. வராங்க. ஓகே ஓகே.
இவங்க அந்த மாதிரி அவங்கள காப்பாற்றுறது வந்து வெளியே யாருக்கும் தெரியுதில்ல.
சரி, ஆமாம், அது கரெக்ட்.
ஒரு சின்ன சின்ன விஷயம் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் லேட்டாக போகிறதுனாலையோ இல்லை ஏதோ ஒரு சின்ன சின்ன அசம்பாவிதங்கனாலையோ இவங்க மேலே வந்து பெரிய கம்ப்ளைண்ட் மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவ்வளோதான், அதுதான் தெரியும்.
ஓகே. ஸோ இப்போ உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபா கிடைக்குது, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஒரு சொந்தமாக வீடு கட்டுவேன்.
ஓகே
நான் பேர பிள்ளைங்க எல்லாம் கொஞ்சம் இது பண்ணி சேர்த்து வைப்பேன். எல்லாம் கொடுப்பேன்.
okay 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 okay
பொண்ணுங்களுக்கு கொடுப்பேன், பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன். நான் கொஞ்சம் பேங்க்கில் போட்டு வச்சுப்பேன்.
ஓகே. ஸோ அதை தாண்டி வெளிநாட்டுக்கு எங்கேயா போகணும் அதெல்லாம் ஆசை கிடையாது.
அதெல்லாம் ஆசை கிடையாது.
Okay okay.
எங்கள் பேர பிள்ளைங்களுக்கு வீடு கட்டணும். பொண்ணுக்கு ஒரு வீடு, இதுக்கு ஒரு வீடு கட்டி நல்லா சந்தோஷமாக இருக்கணும்.
வீடு கட்டணும், சந்தோஷமா. ஓகே ஓகேண்ணா.
ஆ சரி, வேறு எதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஸோ வேறு ஏதாவது ஆசைகள் ஏதாவது? கிடையாது. ஓகே. நீங்கள் ஓகே ஓகே.
கோயிலுக்கெல்லாம் போவேன். கோயிலுக்கு திருச்செந்தூர், பழனி, ராமேஸ்வரம், மதுரை மீனாட்சி எல்லாம், தென்காசி எல்லாம் போயிட்டு வருவேன்.
ஆ, அந்த கோயிலெல்லாம்.
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவேன்.
ஓகே ஓகே சார், ஓகேண்ணா, Thanks.
ஆ சரி.
Useful information கொடுக்கறதுக்காக. ஸோ உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபா கிடச்சா என்ன பண்ணுவீங்க?
ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்டாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும்.
ஓகே
இண்டெக்ஸ் ஃபண்டு ஒன்றும் தெரியலனா இண்டெக்ஸ் ஃபண்டை பார்த்து பண்ணணும்.
ஓகே
இல்லைன்னா அப்படி ஒன்றுமே அதான் ஃபினான்ஷியல் நாலேஜே இல்லைன்னா எஃப்டி போட்டுற வேண்டியதுதான்.
ஓகே
அதுலேருந்து கிடைக்கிற அமௌண்ட்டு நமக்கு ஏதாவது யூஸ் ஆகும்.
ஓகே. அதை தாண்டி ஏதாவது ஒரு கார் வாங்கணும் அந்த மாதிரி ஆசை ஏதாவது நிறைவேற்றிக்கிடுவீங்களா? வெளிநாட்டு போகணும் அந்த மாதிரி
அதாவது நம்ம தேவைக்கு எல்லாம் வந்துருச்சுன்னா அப்புறமா வேணால் அதை பற்றி யோசிக்கலாம்.
அதை பற்றி யோசிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து ஒன்றில் ஒரு கோடி போட்டுட்டோம்னா அதுலேருந்து நமக்கு கிடைக்கிற அந்த ஏர்னிங்ஸ்லேருந்து நம்மளோட தேவைகள், லோக்கல் தேவைகள் என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் பூர்த்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வேணால் நம்மளுடைய அந்த ஆசைகள், என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே பண்ணணும். ஓகே. ஸோ உங்களுக்கு எந்த நாட்டுக்கு போகணும்னு ஒரு ஆசை ஏதாவது இருக்கும்ல, அது மாதிரி ஏதாவது இருக்கா?
Switzerland.
Switzerland. So okay sir, thanks. So உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபாய் கிடைக்கிது, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
என்னோட ஹார்ட்லேன்னு சொல்லணும்னா ஐ யூஸ் 50-50.
ஓகே.
அதாவது 50 வந்து என்னோட பர்சனல் செலவு, இன்னொரு 50 வந்து லைக் பொதுவான செலவு, லைக் எல்லாருக்கும் பொதுவாக, like social cause.
பர்சனல் செலவு எல்லாம். ஓ, Social cause. Okay, சமூக சேவை.
ஆமாம், எனி thing.
Okay Okay
இப்போ அப்படியே நான் not choosy. இப்போ இப்படியே போயிட்டு இருக்கேன்.
okay
If I see someone suffering, ரொம்ப சஃபர் பண்ணால் அவங்களுக்கு அப்படியே அது போல்.
okay. கொடுத்துருவீங்க. ஓகே. ஸோ உங்களுக்கு ஏதாவது பர்சனல் ஏதாவது வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஆசைலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி?
இது வச்சு
அந்த மாதிரிலாம் இந்த.
India is the best place, heaven.
Okay, thanks.
No problem.
Okay. So உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபா கிடச்சா என்ன பண்ணுவீங்க?
கிடச்சிச்சினாக்கா எந்த ஆங்கிளில் கேட்குறீங்க? எப்படி கிடச்சிச்சினாக்கா யார் இப்போ நான் அப்படி உழைச்சி
எப்படியோ ஒரு கற்பனையாக கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
கற்பனையாக கிடைக்குதுனாக்கா ஒரு அதை வச்சு நல்ல ஒரு ஏழை கஷ்டப்படுறவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு மனப்பான்மை எனக்கு ஏற்படும்.
ஓகே.
மற்றபடி அதான் உழைச்சி சாப்பிட்டோம்னா நமக்கு லைஃப் அது நிலச்சி நிற்கும்.
ஓகே.
சடனாக கிடைக்கிறது, உழைக்காமல் கிடைக்கிறது வந்து அது ஒரு நமக்கு ஒரு திருப்தி அடையாது.
கிடையாது. ஓகே.
ஸோ அதை வந்து ஒரு இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு அதை கொண்டு போய் சேர்த்தாக்கா ஒரு நல்ல பலன் கிடைக்கும்.
பலன் கிடைக்கும். ஓகே. ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லை வெளிநாடு போகணும், அந்த மாதிரி ஏதாவது ஆசை இருக்கும்ல, அதுக்காக கேட்டேன்.
இந்த மாதிரி நாம் உழைச்சி தான் போகணும்னு ஆசைப்படணும்.
ஓகே.
இந்த மாதிரி கிடச்சி போகணும்னு நம்ம நினைக்கக்கூடாது.
நினைக்கூடாது. ஓகே. சரி, இப்போ உழைச்சே நீங்கள் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நீ ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உழைச்சி 1 கோடி ரூபாய் கிடைக்குது அப்போனா அதை மாதிரி
உழைச்சினாக்கா நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம என்ன பண்ணலாம், அது மேற்கொண்டு அது பொருளாதாரத்தை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணிக்க வேண்டியது.
பிளான். சரி, ஓகேண்ணா, thanks. So உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபாய் கிடைக்குது, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் ஒரு 60% எடுத்துக்குவேன்.
ஓகே.
40% என்ன மாதிரி தேவைகள் இருக்குது உங்களுக்கு, எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் யாருக்கு இருக்குங்கிறத அவங்களுக்கு பார்த்து இது பண்ணுவேன்.
ஓகே.
ஆனால் இதை வந்து எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி நான் நினச்சிருந்தேனோ ஃப்யூச்சரோட இதுக்கு, அந்த இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு என்னோடய பர்சனல் ஆம்பிஷனுக்கான பிஸ்னஸ்ஸு இல்லைன்னா என்னுடைய லைஃப் ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் என்னெல்லாம் பண்ணணுமோ அது ஏர்லியராகவே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணிடலாம்.
ஓகே. ஓகே. ஏதோ அப்ராட் போகணும் அப்படின்னு ஆசை இருக்கா உங்களுக்கு?
அப்ரோடுனா இதுதான் டூரிஸ்ட் அந்த மாதிரி இதுதான் இது பண்ணுறது.
ஓகே. அது எந்த கண்ட்ரிக்கு போகணும் உங்களுக்கு ஆசை?
பர்டிகுலர்னா இதுதான் நம்ம யூரோப்பியன் கண்ட்ரிஸ் தான், New Zealand அந்த மாதிரி, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி.
யூரோப்பியன் country. ஓகே, ஓகே. இந்த மாதிரி. ஸோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கிறீங்களா, என்ன மாதிரி கைண்ட் ஆஃப் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை உங்களுக்கு?
பிஸ்னஸ் பண்ணணும்னா ஏன்னா அது தெரியாமல் பிஸ்னஸில் இறங்கக்கூடாது.
ஓகே.
என்னுடைய தொழில் சார்ந்து என்ன இருக்கோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்க்கணும்.
ஓகே. என்ன?
ஏன்னா அது ரிஸ்க் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா நம்ம உள்ளே இறங்கினாலே ஒரு 5 வருஷம் கழிச்சு தான் அது என்னங்கிறது நமக்கு ஒரு தொழில் தெரிஞ்சாலே தெரிய வரும்.
Okay, okay.
அதுக்குன்னு சர்டன் அமௌண்ட்டை ஒதுக்கி வச்சுட்டு இப்போ லாஸும் ஆகலாம், இதாகலாம், அதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு தான் இது பண்ண முடியும்.
பண்ணணும். ஓகே.
அப்படிதான்.
இன்வெஸ்ட்மெண்ட்டில் உங்களுக்கு தெரிஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் ஏதாவது சொல்லுங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்னா முதல்ல ஃபேமிலி சர்க்கிள்னா முன்னாடி இது டேர்ம் இன்சூரன்ஸு அதை எடுத்துக்குவோம்.
ஓகே.
அப்புறம் எஸ்ஐபி தான், மிட் கேப்பு அந்த மாதிரி இதில் பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம்.
ஓகே. அந்த மாதிரி இன்சூரன்ஸ். சரி, okay sir, thanks.
Okay, thank you.
Thanks. So உங்கள் கையில் சடனாக 1 கோடி ரூபாய் கிடைச்சா என்ன பண்ணுவீங்க?
எனக்கு பிடிச்ச பொருள் காரு, லக்ஸூரியஸ் காரு, அப்புறம் வீடு, அம்மாவுக்கு கொஞ்சம் அவங்களுக்குன்னு தனியாக எடுத்து வச்சுப்பேன்.
Okay.
அப்புறம் ஃப்யூச்சருக்கு தேவையானது, அப்புறம் கொஞ்சோண்டு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அப்போ இன்னும் நம்மளுக்கு காசு தரும்.
Okay, okay.
வேறு அதான் பிடிச்சது எல்லாமே வாங்கிக்க வேண்டியது தான்.
So luxury Karnaugh எந்த மாதிரி கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க?
லைக் லம்போர்கினி, BMW, அப்புறம் பென்ஸ் அந்த மாதிரி.
okay. இந்த மாதிரி. ஸோ அப்புறம் நீங்கள் வந்து ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னீங்களே, ஸோ உங்களுக்கு ஸ்டாக்ஸ் பற்றின நாலேஜ் இருக்கா? எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க?
அவ்வளோலாம் இல்லை ப்ரோ, பண்ணணும்னு இது இருக்குது.
ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
நாலேஜ்லாம் அவ்வளோ சொல்ல முடியாது.
அவ்வளோ. சரி, okay bro, thanks.
Thank you.